போன பிள்ளை. அத்தா, அங்கு எசாலு வந்த கரணத்தை அந்த ஆத்திரத்தை அங்க போன பிள்ளை அங்கு கரணத்தை அங்கு கரணத்தை ஆல மரம் போல உன் புள்ள ஆண்டு வராங்கு தேசம், ஆண்டு வராங்கு தேசம். கட்டியில போன பிள்ளை, போன பிள்ளை. கர்ண பெருமையோடு வாழ்ந்து வரான், பெருமையோடு வாழ்ந்து வரான். வா மவனேதான். அத்தா, அரியா பருவத்துல நீ ஆத்துல விட்ட பிள்ளை ஆத்தோட போகல,
சரி. அப்படி என்றால்
தண்ணியில போய் உன் புள்ள சாவுல.
கண்ணா
உன் புள்ள ஆத்துல போன பிள்ளை யார் தெரியுமா?
என் மகன் யார்?
வாரி வாரி கொடுக்கும் கொடை வள்ளல் அங்குதி அசாதிபதி கர்ணனியே உன் மகன்.
அங்கு தேசாதிபதி கர்ணன் என் மகனா?
உன்னுடைய மகன் ஆத்துல விட்ட பிள்ளை உன் பிள்ளை, உன் ரத்தம், உன் சொந்தம்.
கடவுளே, ஆற்றிலே விட்டது என் மகன் கர்ணராஜனா?
அத்த, கர்ணன் உன் புள்ள. அத்த,
ஐவருக்கும் மூத்தவனாக பிறந்தவன் கர்ணராஜன்.
ஆமா, அந்த கர்ணன் சாதாரணமா இல்லை, எங்க வளர்றான்?
எங்கே?
துரியோதனனோடு சேர்ந்து நட்பு உறவு கொண்டாடி கொண்டிருக்கிறான்.
உண்மைதான், உலகறிஞ்ச விஷயம்.
துரியோதரன் கூட நண்பனா இருக்கிறான். ஆனாலும் 16 நாளைய சண்டை.
சரி
நேற்றே சேனாதிபதி பட்டம் கட்டியாச்சு கர்ணனுக்கு.
சரி சரி.
எப்படி 15 நாளைய சண்டை முடிஞ்சு 16ஆம் நாளைய சண்டையிலேயே
கர்ணனுக்கு சரி
சேனாதிபதி
கர்ணனுக்கு சேனாதிபதி பட்டம் கட்டியாச்சு.
சரி
கொடுத்தாச்சு.
இன்னைக்கு 17ஆம் நாள் இல்லை.
ஏ
இன்னைக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
சரி.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு சண்டைக்கு வர போறது பாம்புல அர்ஜுனன் இருக்கிறான் பத்தியா?
ஏ ஏ
ஆமா.
அர்ஜுனனை எதிர்த்து சண்டைக்கு வர போறவன் யார் தெரியுமா?
ஏ யாரு?
யார் கண்ணா?
வாம்புள்ள வாரத்தம் வான் சொந்தம் உன் மகனாகிய கர்ணன் உன்னுடைய மகனாகிய அர்ஜுனனோடு ரெண்டு பேர்த்துக்கு இன்னைக்கு சண்டை நடக்க போகுது.
ஆ ஏ ஏ ஆஹா ஏ
கண்ணா, நான் என்ன செய்வேன்?
இந்தாண்டி வாம்புள்ள, அந்தாண்டி வாம்புள்ள.
இந்த பக்கம் பார்த்தால் கர்ணன், இந்த பக்கம் பார்த்தால் அர்ஜுனன்.
ஆமா
ஆமா, ரெண்டு பேருமே வாம்புள்ளைங்க.
யாருக்கென்று பார்ப்பேன்? கண்ணா, உனக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
அத்தை
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவையும் காத்து ரட்சிக்கக்கூடியவன்.
ஆமா
ஆமா.
நீ நினைத்தால் உலகத்தை அழிக்கவும் முடியும், மாற்றவும் முடியும்.
ஆமா
உன்னால முடியாத எதுவும் கிடையாது.
ஆமா.
இதற்கு வேறு வழியே கிடையாதா?
இதற்கு வழியா?
ஏ
உனக்கு ஏதாவது வழி தெரியுதா?
ஆமா
எனக்கு ஒரு வழி தெரிகிறது.
என்ன வழி தெரியுது?
இந்த பக்கம் அர்ஜுனன், இந்த பக்கம் கர்ணன், இருவர்களுக்கு வேண்டும்.
கர்ணன். இருவருக்கு சண்டை, இருவர்ல ஒருத்தன் இன்னைக்கு உறுதி, உயிர் போறது உறுதி.
ஆமா.
அதனால இந்த பாரத போர்க்களம் மீண்டும் நடந்தால் தானே சண்டை நடக்கும்.
ம். ஆமா.
நீ நினைத்தால் நடக்காதது கிடையாது. பேசாமல் இந்த யுத்தத்தையே நிறுத்திவிட்டால் என்ன?
நிறுத்தி விடுங்கள்.
அத்த 16 நாளைய சண்டை முடிஞ்சு போச்சு.
ஆமா.
16 நாள்.
துரியோதரன் பக்கம் ஏகப்பட்ட சேனாதி சேனையெல்லாம் பறி கொடுத்துட்டு இருக்கிறான்.
ஆ
உன் பிள்ளைங்க நான் சண்டையை நிறுத்த சொன்னா நிறுத்தி விடுவானுவ. துரியோதரன் நிறுத்துவானா?
அதனால இதற்கு வேறு வழியே கிடையாதா?
அதனால ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
எப்படி?
அத்த போ, உன்னுடைய மகன் தான் கர்ணன்னு சொல்லு.
ஏய்
கர்ணன்னு சொல்லி உன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வர உன்னால முடியுமா?
அவ்வளவுதானே.
ஆமா.
என் மகன் நிச்சயமாக நான் சொன்னால் கேட்பார்.
ஆ ஆ ஆ
அதனால அங்கு தேசம் சென்று என் மகன் கர்ணனிடத்தில் எப்படியாவது மண்டி மன்றாடு என்று கேட்டாவது என் பக்கம் நான் அழைத்து வருகிறேன்.
ஆ. சரி, நியாயமே. உன்னுடைய மகன் உன்னுடைய பிள்ளை நீ சொன்னா உன் கூட வந்துருவான்,
ஏய்
சரி
வருவான்ற.
வருவான்.
ஏ
அது உன்னுடைய வார்த்தை.
சரி.
ஏ
என்னுடைய வார்த்தையும் ஒண்ணு இருக்குது.
எப்படி சாமி?
எப்படி?
நீ போய் உன்னுடைய மகனை கூப்பிடு.
ஏ
சரி,
ஏ
உன் மகன் வந்துட்டா 5 பேர்த்தோட 6 பேரு எனக்கு ரெட்ட சந்தோஷம்.
ஏ
உண்மைதான்.
நல்லது.
என் மைத்துனர்கள் 5 பேர் நினைச்ச 6 பேரு
ஆமா.
ஒரு கால்
வரல.
வரலன்னா என்ன பண்ணுவ?
ஆ ஏ
யுத்தம் நடக்க போகுது. யுத்தத்துல ரெண்டு பேரும் உன்னுடைய பிள்ளைங்க.
உண்மைதான்.
ரெண்டு பேர்த்துக்கு கடு சண்டை நடக்க போகுது இன்றைய 17 நாளையில.
ஆமா.
போய் உன் பிள்ளைய கூப்பிடு.
சரி.
உன் பிள்ளை வந்துட்டா கூட்டிக்கிட்டு வந்துரு.
நல்லது.
ஒரு கால் வரலன்னா
கண்ணா, அதற்கு அறிவு எட்டாத நான் உன்னிடத்தில் ஆலோசனை கேட்கிறேன்.
அதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
ஆமா.
கண்ணா, உன் கபட நாடகமெல்லாம் எனக்கு புரிகிறது.
அத்தை,
இருந்தாலும் அதற்கும் ஆலோசனை நீ சொல்லிவிட்டா அதற்கு தகுந்தாற்போல் நாடகத்தை நடத்துபவன் நீ, நடிப்பவன் நான். உன்னுடைய ஆலோசனைப்படி நடத்திக் கொள்கிறேன்.
அத்தை, ஒரு கால் வர மறுத்தால் கர்ணன், நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்.
சொல்லுங்க.
எப்படிப்பட்ட வேலை?
கர்ணனிடத்திலே அவன் அதாவது தினமும் ஒரு நாளைக்கு 1000 குடம் பால் ஊத்தி வளர்த்து வருகிறான் அஸ்வசேனன் எனும் நாகாஸ்திரம்.
சரி.
அந்த நாகாஸ்திரத்துக்கு நிகர் அகில உலகத்தில் எவரும் இல்லை. அந்த நாகாஸ்திரத்தை ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடமாட்டேன்னு உன் பிள்ளைகிட்ட ஒரு சத்தியம் வாங்கிக்கிற.
சரி.
ரெண்டு சத்தியத்துல ஒரு சத்தியம்.
சரி.
ஒண்ணு.
எப்படி வாங்கிக்கிற?
ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்கக்கூடாது என்பது ஒரு சத்தியம்.
ஆமா, இது முதல் சத்தியம்.
சரி.
முதலு.
ரெண்டாவது சத்தியம், அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் தான் நேரிட்ட எதிரி.
உண்மைதான்.
ஆமா.
அர்ஜுனனை தவிர மற்ற நால்வரையும் கொல்ல மாட்டேன்
அப்படின்னு
அப்படி என்று
அப்படின்னு ரெண்டாவது சத்தியம் வாங்கிக்கிற.
சரி கண்ணா.
உன்னுடைய வார்த்தைப்படி உன் மகன் உன் கூட வந்துட்டால் சத்தியம் வேண்டாம்,
வேண்டாம்.
வர மறுத்தால் இந்த ரெண்டு சத்தியத்தையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னாதான் உன் பிள்ளைங்க 5 பேர்த்து என்னால காப்பாற்ற முடியும்.
சத்தியம்
ஆமா.
அப்படியா?
ஆமா
சரி கண்ணா, நீ சொல்வது போல் நான் செய்கிறேன்.
அத்தை,
கர்ணனை அழைத்து பார்க்கிறேன். வந்தால் பார்ப்போம், வராவிட்டால் சத்தியத்தை பெற்று வருகிறேன்.
கூப்பிட்டு பாரு அத்தை.
ஆமா.
கண்ணா,
உன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் இந்த கண்ணன் நினைப்பேன்.
ஆமா.
உண்மைதான்.
உன்னுடைய பிள்ளைங்க அஞ்சோட ஆறா சேர்ந்து இருக்கட்டும் தான் நான் நினைப்பேன். கூப்பிட்டு பாரு.
சரி கண்ணா,
கூப்பிட்டு வரலன்னா சத்தியத்தோட வர.
சத்தியம்.
அப்படியாகட்டும்.
இல்ல சத்தியம் வாங்கல இன்றைய 17 நாளையில விளைவை சொல்லவே முடியாது.
ஐயோ,
அப்பேற்பட்ட விளைவு.
நான் உடனடியாக சென்று வருகிறேன் கண்ணா, உடனடியாக செல்கிறேன்.
அப்படி.
என் மக்களை காப்பாற்ற வேண்டும். நான் உங்க தேசம் செல்கிறேன்.
போ, நான் வேண்டிய வேலை பாரு.